வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். தவெகவில் செங்கோட்டையன் இணைப்பா, ஓபிஎஸ் புதிய கட்சி ஆரம்பித்து விஜயுடன் கூட்டணியா? வாங்க வீடியோவை மூலியமாக கண்காம். அதாவது தமிழக அரசியலிலே, அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2026 இன்னும் சில காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில்தான் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் என தமிழகத்தில் கண்டிப்பாக 4 முனை போட்டிதான் நிலவும் என்று மக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரத்திலும் பேசப்படும் பொருளாக பார்க்கப்படுகிறதா. இந்த நிலையில்தான் புதிதாக ஆரம்பித்துள்ள தலைவர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகமானது சில முக்கிய தலைகள் எல்லாம் தங்களுடன் இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடைபெற்று வருகிறதா. அதாவது தமிழக அரசியலில் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை என்பது திராவிட கட்சிகளின் பிளவுகளெல்லாம் பலவீனங்களையும் சாதகமாக்கி கொண்டு ஒருபுறம் மாபெரும் அரசியலுக்கே ஒரு அலைக்க வித்தெடுத்தலாம். இதன் மூலம்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூட தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கும் நிலையில்தான் அவர் கண்டிப்பாக தாவேக்கால் இணைவது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாம். போல் முன்னாள் முதல்வர் அதிமுக பிரமுகர் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்ற முக்கிய தலைவர்களெல்லாம் மற்றும் சிறிய கூட்டணி கட்சிகளும் ஒன்றிணைந்து கண்டிப்பாக தவெகவின் கீழ் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதா. இந்த நிலையில்தான் அதிமுகவின் மூத்த தலைவர்களில் வரும் கொங்கு மண்டலத்தை செல்வாக்கு மிக்கவருமான ஏ.கே. செங்கோட்டையன் அவர்கள் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவர் தவெகவில் இணைவார் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு சாதாரண கட்சி தாவல் என்பதை விட அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் விஜய் தன் பக்கம் ஈர்க்கும் வியூகத்தில் தொடக்கமாக பார்க்கப்படுகிறதா. இவரது வருகை என்பது அதிமுகவின் பலமான தளமாக கருதப்படும் கொங்கு மண்டல வாக்குகள் என்பது கணிசமான பகுதியை தவெக தடுத்திருப்பது வாய்ப்புள்ளதா. இபிஎஸ் அணியில் அதிருப்தியில் உள்ள மேலும் மேலும் பல மாவட்ட செயலாளர்களும் தவெகவில் இணை என்பது வாய்ப்புகள் குறித்து அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுகளுக்கு பிறகு கூட ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் அரசியல் எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாகிறது. இந்நிலையைதான் அவர்களெல்லாம் கண்டிப்பாக தவெகவுடன் கூட்டணி அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஒரு வலுப்பெறுவதாக பார்க்கப்படுகிறது. ஓ பன்னீர்செல்வம் தனியாக ஒரு புதிய கட்சியே தொடங்க விஜயின் தலைமையில் அமையவிருக்கும் கூட்டணி என்பதும் தலைமை தாங்கலாம் என்ற பேச்சுக்கள் எல்லாம் கசிந்துள்ளதாம். அதேபோலதான் டிடிவி தினகரன் விஜயுடன் மறைமுக பேச்சுவார்த்தையும் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தப்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சூழலில்தான் கண்டிப்பாக சசிகலா கூட மறைமுகமாக ஆதரவும் விஜய்க்கு வந்து சேரும் பட்சத்தில் அது அதிமுகவின் ஒரு பாரம்பரிய வாக்கு வங்கியை மொத்தமாகவே உடைக்கும் சாத்தியக்கூறாக மாறும். மேலும் ஓபிஎஸ் பொறுத்தவரை தென் மாவட்ட வாக்குகள் மற்றும் டிடிவி தினகரன் அமமுக ஆதரவாளர்களின் வாக்கு வங்கியும் ஆகியவெல்லாம் தவெக கூட்டணிக்கு ஒரு கூடுதல் பலம் சேர்க்கும். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இவர்கள் கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக தவெக வெற்றி நிச்சயம் என்ற நிலையில்தான் பார்க்கப்படுகிறதா.
பாரம்பரிய திராவிட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து வரும் பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகள் கூட தவெக தலைமையில் கூட்டணிக்கு வர வாய்ப்பிருப்பதாக அரசியல் நிபுணர்கள் எல்லாம் கருத்துக்களை தெரிவிக்கிறார்களாம். ஏனென்றால் தேமுதிகவின் தொண்டர்கள் தளரும் கூட வன்னியர் சமுதாய வாக்குகளை ஒரு கணிசமான செல்வாக்குடைய பாமகவுக்கு இந்த அணியில் இணைந்தால் இந்த இரு கட்சிகளும் சேர்க்கால் கண்டிப்பாக தவெகவுக்கு ஒரு பலம் சேர்க்கும் விதமாகத்தான் இதை பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.